எப்பவுமே இங்கே தான் இருப்பீங்களா?
நான் வீடு வாசல் காடு
காரா?
காடு காடு
காரா?
காடு காடு காட்டில் காட்டில் தான் இருக்கிறாங்க.
காடா? நானும் நீங்கள் காரில் இருப்பீங்களா நினச்சிக்கினேன்.
காடு காடு வீடு வ சன்னியாசியாக வந்தால் காட்டில் இருக்கணுன்றாங்க. விநாயகர் இந்த விநாயகர் கோயில் மாதிரி இங்கே தண்ணி இருக்கிற மாதிரி இங்கே கடை அப்படி இருக்கணுன்றாங்க. இவனுடைய எனர்ஜி அப்படி தான் இருக்குது. அந்த பக்கம் இருந்து நிறைய உயிர் போகும்ல, அது தண்ணியில் அப்படியே இறங்கிருந்தாங்க. பெரிய கோயிலே நிறைய உயிர் வருது. விவசாயம் பண்ணுவாங்க இவங்க, நல்லா ஊறினே இருப்பாங்க. கழுத்தை வச்சு ஊறினே இருப்பாங்க. நல்ல பணம், நல்ல பணம் வருது. பூ பூ சக்தி சாமந்தி சின்ன சாமந்தி எவ்வளோ பூ. இந்த இவன் மண்ணில் இவன் இவன் எங்கே இருக்கிறானோ அங்கே வெ விதை போட்டால் அவ்வளோ நல்லா பூத்து குலுங்கும். பூன்னுவாங்க என்ன மெருது மெருது மனசு வந்து மெருதுவாக இருக்கும்.
ம்.
எவனோ கோவக்காரனை எத்தாந்து வச்சு எனக்கே போய் எவன் உட்கார வச்சு பார்த்தது நல்ல பேர் கெட்டு போயிடும். ஏன் உட்காரு ஏன்டா?
அப்போ அங்கேருந்து எடுக்க முடியாது சாமி, அதுக்கு தான்.
ம் அப்புறம் இந்த பொடி சாப்பிட்றீங்களா?
நீங்கள் சாப்பிடு சாமி.
கேமராவில் ஊழ போகுது, அசிங்கமாக நினச்சிருப்பாங்க.
ஆ,
கேமராவில் ஊன்ற எங்கே பொடி சாப்பிட்டே சாமியார் இல்லை அப்படி சொல்லுவேன்.
இல்லை இல்லை, எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
என்ன ஸ்டுடியோ இருந்தா இவ்வளோ பெரிய ஸ்டுடியோ வச்சுருக்கீங்க, அதை பார்த்தா போன மாதிரி இல்லை.
ம்.
ம் நித்யானந்தா கூட உங்களை மாதிரியே இருக்கிறார் பார்த்தியா? இந்த நித்யா எவ்வளோ சிரிக்கிறார் இல்லை, நானும் பார்த்துருக்கேன்.
பார்த்தீங்களா அவரை?
போட்டா போட்டால
நேரில் பார்த்தீங்களா சாமி அவரை? நேரில் பார்க்கல.
நானும் பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். காரில் போவார், இந்த பைக்கு யாரையும் லீஃப்ட் அப்போ போன தெரியல.
எப்போ சாமி?
பைக்கில் வேகமாக போவேன், ஆனால் பார்க்க முடியாது. குடு குடு குடுன்னு அவர் முகம் காட்டவே மாட்டார்.
அவர் காரில் போவாரா?
இல்லைம்மா அதை பார்த்துன்னா எந்த ஜென்மத்தை மறப்பான்னு தெரியாது. இப்போ காட்டவே மாட்டேன்னு
அவர் முகத்தை காமிக்க மாட்டாரா?
காட்டவே
இன்ன வரைக்கும் பார்க்கல.
எப்படி இருந்தா தெரியாது.
இப்போ வந்தாருன்னா பார்ப்பீங்களா?
எல்லாம் மூஞ்சிலாம் மாறி போயிருப்பேன்றாங்க, அது எனக்கே புரியல.
ஆ ஆ
ஆனால் நல்லா அச்சுறுத்துறாரு அந்த பையனை. இளமாறனை போட்டு நல்லா கொடுமை பண்ணிக்கிறாரு. அதால் இந்த மாதிரி காப்பி ஹலோ காப்பி சாப்பிட்றியா?
ஆ வேணாம் வேணாம்.
காப்பி சாப்பிட்றியா?
இப்போதான் சாப்பிட்டு வந்தாங்க, டீ சாப்பிட்டு வந்தேன்.
காப்பி
டீயும் காபி ஒன்றா சாப்பிடக்கூடாது.
நான் நான் உடம்பு எப்படி இருக்குது? கொஞ்சம் சாப்பிட்றீங்களா?
ஆஹா சாமி.
இந்த இது கொடுத்தாங்க. ரொம்ப நாளைக்கான என்ன சொல்ல பேசு எப்படி அலையிறாங்க பொம்பளைக்கு இல்லை நாய் மாதிரி. ஆமாம், அந்த அப்பா காலில்
ஏன் சாமி சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
சொல்லிட்டா ஊரே வித்துருவான்.
நீங்கள் மட்டும் தனியாக வாங்கி குடிக்கிறீங்களா?
அட நான் வேணாம் வேணாம், வயசாயிருந்தாங்க சும்மா இருக்கேன்.
சொல்லி வச்சுட்டேன். எவ்வளோ
இந்த காட்டுல போனீங்களா சாமி? இந்த காட்டுல போனீங்களா?
காட்டுக்குள்ள போனால் தண்டனை தண்டனைன்னு போடுறது. நாலு ரெண்டு மான் நிறைய இருக்குது. எல்லாம் மிருகசாலையில் எது இருக்குதோ அதெல்லாம் இருக்குது. மான் இருக்குது, கரடி இருக்குது, பன்னி இருக்குது, நரி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் உள்ளே போனால் கம்பி போட்டு வச்சுக்கிறான். உள்ள யானை பார்க்கல, அத்துமீறி நுழைந்தால் தண்டனைக்குள்ளாவார்கள் அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம்.
யானைக்குதா சாமி? யானைலாம் ஏன்
நம்ம எப்படி போக முடியும்?
போலீஸ் பிடிச்சி போயிடுவாங்க.
ஆ அப்புறம்
திடீர்னு டீ குடிச்சிட்டுக்கிறீங்க போல சாமி.
மாறி போச்சு. நான் குட்டி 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 இங்கே ஒரு கேள்வி வரும், பஜ்ஜி போண்டா கொடு, பைசா கொடுங்க. அது போயிட்டு என்ன மாதிரி குச்சி வந்தாங்க. என்ன நல்ல வேலை டீ மாதிரி குச்சி அப்படின்னு சொல்லிட முடியல. மறுநாள் மறுபடியும் கேட்டுது அவங்ககிட்ட. அன்னைக்கு என்ன சொன்னா, குட்டா டீ மாதிரி இருக்குதுன்னு எவ்வளோ திமிரா என்கிட்ட வந்து கேட்குறேன். நான் கொடுக்குதோ விட்டு அந்த கேள்விக்கிட்ட இவனுக்கு மட்டும் கொடுக்குறேன்னா இவன் சொல்ல மாட்டான். ஏன்னா நானும் அந்த மாதிரி மெட்ராஸ் போனால் வத்தல் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன்.
நீங்களா மெட்ராஸ்ல இருந்தீங்க?
சென்னையில தான் உங்கள் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். உங்கள் அம்மா இருக்கிறாங்களே.